பாரத போர் எல்லாமே முடிஞ்சு பாண்டவர்கள் அரியணை ஏறிட்டாங்க. யுதிஷ்டிர மகாராஜாவாக ஆயிட்டார், திரௌபதி மகாராணியாக ஆயிட்டாங்க. ஆனால் எல்லாருமே ஓரளவுக்கு யுதிஷ்டிரன் கூட பீஷ்மர் சொன்னதை கேட்டு நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், பயங்கரமாக தப்பு பண்ணிட்டேன், எல்லாத்தையும் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனக்கலக்கம் அடையிறாரு. அப்போ பீஷ்மர் வந்து அறிவுரை சொல்லி யுதிஷ்டிரன் கூட தெளிஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் யுதிஷ்டிரன் வந்து நல்லாவே இருக்கிறாரு. ஆனால் அர்ஜுனன் மட்டும் கடைசி வரைக்கும், அர்ஜுனன் செத்து போகிற வரைக்குமே கர்ணனை கொன்ன அந்த குற்ற உணர்வு அர்ஜுனனுக்கு சமாளிக்கவே முடியறதில்ல. அவர் வந்து மகாராஜாவாக ஆனதுக்கப்புறம், அரியணை ஏறினதுக்கப்புறம் கூட கர்ணனை கொன்ன அந்த இடத்துக்கு அடிக்கடி வந்து நைட்டில் யாருக்கும் தெரியாமல் குதிரையில் வந்து வந்து என்னை மன்னிச்சிரண்ணா, என்னை மன்னிச்சிரண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுவாராம். நான் உன்னை வந்து நிராயுத பாணியாக நிற்க வச்சு கொன்னுட்டேன், எவ்வளவோ பெரிய கொடைவள்ளல் நீ, நீ வந்து அண்ணனாக இருந்து உனக்கு நான் சேவை செஞ்சுருக்கணும், நீ என்னுடைய அண்ணன்னு சொல்லிட்டு நான் பெருமைப்பட்டிருக்கணும், சந்தோஷப்பட்டிருக்கணும், கர்வப்பட்டிருக்கணும். எனக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கர்ணன் என்னுடைய அண்ணன் சொல்லி சொல்லி நான் கர்வப்பட்டிருப்பேன். அந்த அளவுக்கு நீ பேர் எடுத்தவன். என்னால் நான் வந்து இன்றைக்கி உயிரோடு இருக்கிறேன், ஆனால் என் பேர் உலகத்தில் இல்லை, நீ உயிரோட இல்லை, ஆனால் உன் பேர் வந்து இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கிற மாதிரி நீ செஞ்சுட்டு போயிட்ட. எவ்வளோ பெரிய மனிதன் நீ, மகா மகா ஆத்மா நீ, ஆனால் வந்து அது தெரியாமல் நான் உன்னை கொன்னுட்டேன், உன்னை வந்து நிறையா காயப்படுத்தியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் செத்து போன இடத்துல அர்ஜுனன் வந்து நிறையா தடவை மகாராஜாவை ஆனதுக்கப்புறம் குதிரையில் வந்து வந்து கதறி கதறி அழுதாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மகாபாரதத்தில் சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு குற்ற உணர்வு அர்ஜுனனுக்கு இருந்திருக்கும். சரி, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் எவ்வளவோ கடந்து போயிடுறோம். ஆனால் அர்ஜுனன் வந்து கடைசி வரைக்கும் கர்ணனை கொன்ன அந்த கிருஷ்ணர்கிட்ட கூட சண்டை போடுறாரு. நீயாவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்லை கிருஷ்ணா, குற்றவாளியாக நீயே இருந்துட்ட, எத்தனையோ உண்மை என்கிட்ட சொன்ன, ஆனால் இதையாவது சொல்லி இதை சொல்லியிருக்கலாம் இல்லை, இது எவ்வளோ பெரிய உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கர்ணன் கூட அர்ஜுனன் சண்டை போடுறாரு. கடைசி வரைக்குமே அர்ஜுனன் வந்து உன்னோட இடத்த என்னால் பிடிக்க முடியாது, இதில் போரில் வெற்றி பெற்றது நானாக இருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தில் வெற்றி பெற்றது கர்ணன் தான், அர்ஜுனன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய மகாராஜாவே சொல்கிறாரு.